கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுவாதியை நல்லபடியாக பத்திரமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ரேவதி வந்து ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்னப்ப, எதுக்கு இப்போ தான் சுவாதி சொல்லிட்டு போனால் நீயுமா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனோன்னே கோவிலில் வந்து கரெக்டாக பாட்டியை வந்து பார்க்குறாங்க. பார்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன பாட்டி திடீர்னு வர சொல்லியிருக்க அப்படின்றப்ப, இல்லைப்பா சாமுண்டேஸ்வரியோட அம்மா வந்து நம்ம வீட்டில் வேலை செஞ்சாங்கல்ல, அவங்க வந்து இன்றைக்கி அவங்க நாளைக்கு அவங்களோட நினைவு நாள்ப்பா, அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் மனசார வந்து இப்போ அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு இந்த பக்கம் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்பேன், நாங்கள் வேணும்ன்ட்டு செய்யாதது தெரியாமல் நடந்தது அப்படிங்கிற மாதிரி எங்கள் மேலே பழி விழுந்துருச்சுன்ட்டு ஒவ்வொரு வருஷமும் கேட்பேன். இது எல்லாத்தையும் வந்து சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன், ஆனால் எப்படி கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ரேவதி வந்து கோவிலுக்கு வந்து மறைஞ்சு நின்று வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்க பாட்டி, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். என்னப்பா சொல்கிற, வீட்டுக்கு வந்தால் சாமுண்டேஸ்வரி ஏற்கனவே கோவப்படுவா, நீ இருக்கிற தைரியத்தில் தான் நான் கிளம்பி வரேன், நீ சொல்லியிருக்க பார்த்துக்க அப்படிங்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி கிளம்பி போயிடுறாங்க. அப்போ உண்மையிலே வந்து ராஜா தான் வந்து பேரனா, இந்த விஷயத்தை வந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறது உண்மைதானா, இல்லைன்னா பாட்டிக்கிட்ட வந்து வேற ஒரு விஷயமா வந்து பேசுறதுக்காக வந்திருக்கானா, எனக்கு ஒன்றும் புரியல, நாளைக்கு எனக்குள்ளே வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு வந்து நல்லாவே சந்தேகம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ராஜா வந்து ஏதாவது ஒரு பொய் சொல்லி மழுப்பிட்டே வராங்க. கார்த்திங்கிற பேரில் வந்து ஏற்கனவே வந்து பேரை வந்து சென்னையில் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்க எல்லா விஷயங்களும் வந்து சரியாக வந்து ஒரு நேர்கோட்டில் வந்து யோசித்து பார்த்தோன்னா ரேவதிக்கு வந்து தெளிவாயிடுறாங்கன்னே சொல்லலாம். இருந்தாலும் கையும் களவுமா வந்து பிடிக்கணுங்கிறதுக்காக எதுவும் தெரிஞ்சது தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து அவங்க அம்மாவை நினச்சி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப சந்திராவும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அம்மா மட்டும் நல்லா கூட இருந்திருந்தா இப்போ நம்ம வாழ்க்கையே வந்து இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும்ல பேரம்பேத்திங்களோட அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, முடிஞ்சதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, மேற்கொண்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்க்கணும். என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை தப்பு நடந்துருச்சுன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அதுக்காக வந்து நீங்கள் ஒரு பாட்டி வந்து இல்லைங்கிறதுக்காக இன்னொருத்தவங்க வந்து இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டி இருக்காங்களா, அவங்கள வந்து நீங்கள் பேத்திங்க கூட வந்து பழக விடக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம், நீங்கள் வந்து தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அதிரடியாக வந்து நேராகவே பேச ஆரம்பிச்சிடுறாங்க கார்த்தி. அதுக்கப்புறமா மாப்பிள்ளை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஒன்றும் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்க அத்தை, நான் கேட்க தான் செய்வேன், ஏன்னா என்னால் வந்து இத்தனை நாள் நீங்கள் செஞ்சது எல்லாமே வந்து சரிதான் அப்படின்னு நான் சொன்னேன்ல, இப்போ நான் சொல்கிறத கேளுங்க. சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து பல வருஷம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகணும். எதுவுமே வந்து உண்மை எது பொய் எதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு சைடு மட்டும் விசாரிச்சுட்டு இந்த பக்கம் யோசிக்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் யோசிக்கணுங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் சந்திரா வந்து சொல்கிறாங்க, என்ன நீ தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, எங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் அக்கா, நீ எதையும் கண்டுக்காத, ஒன்று மட்டும் சொல்கிறேன், அந்த பேரை வந்து இந்த பக்கம் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் வந்து எப்படியாவது வந்து சேர்த்து வைக்கணும்னு அவன் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானா, அதை மட்டும் நம்ம வந்து நடந்துடக்கூடாது இந்த விழாக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக சொன்னோன்னே ரேவதி வந்து கார்த்தியை வந்து பார்க்குறாங்க. கார்த்தி கரெக்டாக வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க சந்திராவை. இது எல்லாத்தையும் வந்து கவனிச்சுட்டு அமைதியாக இருக்கிறப்ப தான் கரெக்டாக சாமுண்டேஸ்வரியை பார்க்குறதுக்காக சாப்பாடு எல்லாமே தூக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டி எடுத்துகிட்டு வந்தோடனே யாரை கேட்டு நீ அங்கேயே நில்லு, எதுக்காக வந்த அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் நாளைக்கு வந்து நினைவு நாள்ப்பா உன் அம்மாவுக்கு, அதுக்காக தான்ப்பா இதெல்லாம் கொடுத்துட்டு என் பேத்திங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பார்த்தியா சந்திரா வந்து சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க, நான் தான் சொன்னேன்ல அந்த பேரை வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருந்த விஷயம் அதுக்குள்ளே வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு எப்படி இவங்க கரெக்டாக வந்து அதே மாதிரியே வந்து எடுத்துகிட்டு வராங்க பார்த்தியா, இது வந்து நல்லதுக்கே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தியும் பார்க்குறாங்க, பாட்டி ரெண்டு பேரும் கண்ணுலேயே வந்து பேசிக்கிறாங்க, என்னப்பா இப்படிலாம் நடக்குது, மரியாதையாக வெளில போ அப்படின்னு வந்து இந்த பக்கம் வந்து பரமேஸ்வரியை வந்து சொல்கிறான்னு, இப்போ ஒரு நிமிஷம் நில்லு, எதுக்கு எடுத்தாலும் வந்து எதுக்காக என் அம்மா வந்து சொல்கிற அப்படின்றப்ப, இங்கே பாருங்கள் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக உங்களுக்காக தான் வந்து நான் வந்து எல்லாத்துக்குமே சம்மதம் சொல்லி வச்சுருக்கேன், இதுக்கப்புறமும் நம்ம வீட்டுக்கு அவங்க வந்து வரவே கூடாது, அவங்க கூட வந்து என்ன பழையபடி வந்து ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடலாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, அது நான் இருக்கிற வரைக்கும் என் கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் அப்போ தான் வந்து ரேவதி வந்து சப்போர்ட் பண்ணி சரி இப்போதைக்கு வந்து பாட்டியை விட்டு கொடுத்துடக்கூடாது, என்ன ஏதுங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா எதுக்காகம்மா வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து கோவப்படுற, வீடு தேடி வந்தவங்களை வந்து இப்படிலாம் வந்து சொல்கிறது வந்து சரி கிடையாது, நீ கொஞ்சம் நேரம் நிதானமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியும் சரி மயில் வாகனம் எல்லாரும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க அத்தை, அவங்க வந்து உங்கள் அம்மாக்காக தான் வந்து இதை எல்லாத்தையும் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அப்படி இருக்கப்ப அதை போய் நீங்கள் வந்து வேண்டான்னு வந்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சரியாக இருக்காது. உங்கள் அம்மாவை வந்து நீங்கள் மதிக்கணும், உங்கள் நினைவு அவங்க அம்மாவோட நினைவு நாளுக்காக தானே வந்து அவங்க ஆசைப்பட்டு வந்து எல்லா விஷயங்களையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கப்ப அதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு அவமானப்படுத்தினா அது வந்து நல்லா இருக்காது. உங்கள் பேத்தியை வந்து உங்கள் அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ண மாதிரியே இருக்கட்டும், இல்லை அது பிரசாதமாக நான் நினச்சிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் அப்படியே அமைதியாயிடுறாங்க. அக்கா எதை சொன்னால் வந்து அமைதியாவாங்கன்னு அவனுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க எல்லா பேத்தியும் எடுத்து கூட்டிகிட்டு வந்து இந்த பக்கம் ஒவ்வொருத்தருக்காக வந்து பரமேஸ்வரி பாட்டியே வந்து ரேவதியிலேருந்து எல்லாருக்கும் வந்து ஊட்டி விடுற மாதிரி வந்து காமிச்சோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க. என்ன பாட்டி உனக்கு வந்து ஒன்றும் சந்தோஷமா அப்படின்னு, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் எப்பாடா நினச்சதை வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரமேஸ்வரியும் வந்து கிளம்பிடுறாங்க.
பாட்டி கிளம்புனோன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து க ராஜாவும் பின்னாடியே போய் வந்து பார்த்து பேசுகிறாங்க. அந்த தூக்குச்சட்டியை வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அவங்களுக்குள்ள. என்ன சந்தோஷமாக அப்படி ரொம்ப சந்தோஷம் பேராண்டி, இத்தனை வருஷமாக வந்து இருபத்தஞ்சி வருஷமாக என்னால் வந்து செஞ்சதை வந்து எதுவுமே நினைவு இதுக்காக கொடுக்கணும் என் பேத்திங்களுக்குன்னு நினச்சேன். இப்போ அவன் முன்னாடியே வந்து சந்தோஷமாக வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு என் பையனையும் பார்த்துட்டு போகிறதுக்கு அடிக்கடி சந்தர்ப்பம் அமைகிறது எல்லாமே நீ தான் காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி நம்ம ரொம்ப நேரம் பேசிக்க வேணாம், பேசியிருந்தால் வந்து சந்தேகம் வந்துடும். எனக்கு என்னமோ ரேவதி வந்து இப்பயே வந்து நம்ம ரெண்டு பேரை பற்றி வந்து தெரிஞ்சிருச்சா என்னமோ தெரியலை அப்படின்னு யோசிக்கிறாங்க. தெரிஞ்சால் என்னப்பா விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து இவங்க வந்து நிச்சயமாக வந்து நம்ம பாட்டிக்கிட்ட நேராகவே போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டியை பார்த்து பேசலான்ட்டு போகிறாங்க ரேவதி. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இந்த பக்கம் பாட்டி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ கேட்டால் சரியாக வராது, நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து கேட்டுக்கலாம், இல்லை எதுக்காக வந்து நம்ம இப்படி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம புருஷன் ராஜா கிட்டேயே வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்து கார்த்தி நிற்கிற இடத்துக்கு வந்து அப்படியே வந்து ரூமுக்கு வராங்க. அதோடு வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.